வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று உங்களுக்கு இனிய நாள், இன்று உங்களுக்கு சிறப்பான நாள், இன்று உங்களுக்கு வெற்றிக்கான நாள். கன்யாதானம். திருமணம் செய்து வைக்கும்போது தந்தையானவர் தான் பெற்ற பெண்ணை மற்றொரு குடும்பத்தில் பிறந்த ஆண்மகனுக்கு தானமாக அளித்து அவனிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்வு கன்யாதானம் அல்லது கன்னிகாதானம். இந்த உலகில் பலவித தானங்கள் செய்யப்பட்டாலும் அவை எல்லாவற்றிலும் உயர்ந்தது இந்த கன்னிகாதானமே என்பதற்கு இந்த நிகழ்வின் போது சொல்லப்படுகிற சங்கல்பமும் மந்திரமுமே சாட்சி. தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்மனச ஏகவம்சதிகுல உத்தாரண என்று அந்த மந்திரம் நீள்கிறது. அதாவது கன்யாதானம் செய்பவனுக்கு முன்னால் உள்ள 10 தலைமுறையும் பின்னால் வருகிற 10 தலைமுறையும் கன்யாதானம் செய்பவனது தலைமுறையையும் சேர்த்து மொத்தம் 21 தலைமுறைகளையும் கரை சேர்க்கும் விதமாக இந்த கன்னிகாதானம் என்று அழைக்கப்படுகிற மகாதானத்தை செய்கிறேன் என்பது இந்த மந்திரத்தின் பொருள். உன் வம்சவிருத்திக்காக எம் குலவிளக்கை உனக்கு தானமாக அளிக்கிறேன் என்று ஒரு தந்தை செய்யக்கூடிய கன்னிகாதானமே உலகில் அளிக்கப்படுகின்ற தானங்களில் மிகப்பெரியது என்று சாஸ்திரம் போற்றுகிறது. ஆண் பிள்ளையை பெற்றால் அந்த பிள்ளை செய்கிற கர்மாவின் மூலம் அந்த ஒரு தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் பெண் பிள்ளையை பெற்று அவளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து மற்றொருவனிடம் வம்சவிருத்திக்காக அவளை தானம் செய்து கொடுப்பதால் அவனது வம்சத்தில் 21 தலைமுறைகளும் கரையேறுகிறது என்றால் பெண் பிள்ளையை பெற்றவன் எப்பேற்பட்ட புண்ணியம் செய்தவன் என சிலாகிக்கிறார்கள் சான்றோர்கள். ஆக பெண் பிள்ளையை பெற்றவன் 21 தலைமுறையை கரையேற்றும் வாய்ப்பை பெற்றவன் என சாஸ்திரம் சொல்கிறது. திருமணத்திற்கு பிறகு பால் பழம் கொடுக்கும் சடங்கின் பொருள், பெண்ணானவள் தான் பிறந்து வளர்ந்த குடும்பத்தை விட்டு புதிய சூழலில் வாழ வருவதால் எல்லாமே புதிதாக இருக்கும். கணவர் வீட்டார் கூறும் வார்த்தைகளில் தவறாக புரிதல் வரும். அதிலும் கேலி கிண்டல், ஏன் சில நேரம் அதட்டல் என ஏற்படலாம். அந்த நேரங்களில் பெண்ணே, ஒரு பசுமாடு எப்படி விஷத்தையே உண்டாலும் அது தரும் பாலில் துளி கூட விஷம் இராதோ, அதே போல கணவன் வீட்டார் உனக்கு தீமையே செய்தாலும் விஷம் போன்ற வார்த்தைகளை கொட்டிவிடாதே என குறிக்க பாலும் வாழைப்பழம் எப்படி விதையே இல்லாவிட்டாலும் மூல மரத்தை சார்ந்து கன்றை தருகிறதோ அதுபோல் கணவனை சார்ந்து வம்ச விருத்தியை நீ தர வேண்டும் என குறிக்க பழமும் தருகின்றனர்.
மணமகனுக்கு ஏன் தருகிறார்கள் என்றால், ஏ மணமகனே, பாலில் எப்படி தயிரும் நெய்யும் உள்ளதோ அதுபோல இந்த பெண்ணிடமும் அறிவும் ஆற்றலும் உள்ளது. பக்குவமாக உரையிட்டு பக்குவமாக கடைந்து வெண்ணெயை நெய்யை எடுப்பாயாக, பாலை கெட வைத்து விடாதே என குறிக்க பாலும், வாழை மரத்தை எப்படி அதன் தாய் மரத்திலிருந்து பக்குவமாக பிரித்து நடுவாரோ அதுபோல் இந்த பெண்ணை உங்கள் குடும்ப தோட்டத்தில் நட்டுள்ளோம். அதை பட்டுப்போக விடாமல் அதை பக்குவமாக கவனித்து அதிலிருந்து உங்கள் சன்னதிகளை வாழையடி வாழையாக விருத்தி செய்து கொள்ளுங்கள் என உணர்த்தவே பழமும் கொடுக்கிறார்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.